நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அதாவது நெற்றியிலே ஏன் குங்குமம் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, நெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியது பரணி நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த தலை வகிடு, இந்த நெற்றியில் வந்து தலையில் இந்த நேர் வகிடு, அந்த வகிடில் திருமணமானவர்கள் வைப்பார்கள். அது வந்து துலாம் ராசிக்கு அந்த தலையை காரகமாக கொள்கிறோம். துலாம் ராசிக்கு நெற்றிக்கு வந்து பரணி நட்சத்திரம் மேச ராசியை காரகமாக கொள்கிறோம். இந்த குங்குமம் என்பது புதன் சந்திரன் இரண்டுக்குமே, சந்திரனுக்குத்தான் அது காரகமாக வரக்கூடியது. அப்போ இந்த சுக்கிரன் அப்படின்னா பால் நெற்றி 7ஆம் இடம். அதில் வந்து குங்குமத்தை வைக்கும்போது அவர்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது என்று தெரிய வருகிறது. இது வந்து குங்குமப்பூ அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, சஃப்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால் பாலில் கலக்கி கர்ப்பிணி பெண்கள் அதை குடிக்கும்போது அந்த குழந்தை ஆரோக்கியமாகவும் நல்ல நேரத்திலும் மகிழ்ச்சியாகவும் பிறப்பதாக சொல்வது. ஒரு திருவாதிரை நட்சத்திரத்திலே ஒரு பெண் ருதுவானால் அது நன்மை இல்லை அப்படின்னு சொல்கிறது. அப்போ வந்து குங்குமம், மஞ்சள், அட்சதை எல்லாம் வந்து சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலமாக கொடுக்க வேண்டும் என்பது ஒரு விதி. இப்போ குங்குமம் வச்சா வந்து உதவிக்கு ஆள் வரும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. உதவிக்கு ஆள் வரும். இப்போ ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வரும்போது நெற்றியிலே கை வச்சிருந்தார்னா அது அனுகூலம் இல்லை அப்படின்னு சொல்கிறது. நெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புருவ மத்தி என்பது போன பிறவியை குறிக்கக்கூடியது. அதாவது முன்பிறவி ஞாபகங்கள் சிலரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த இடத்துல ஜடாரி சாத்துவாங்க. பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஜடாரி சாத்தும் போது கரெக்டாக அந்த நெத்தியில் படுற மாதிரி அந்த ஜடாரி சாத்தப்பட்டால் அந்த பழைய பிறவி ஞாபகங்கள் மறக்கப்படுகிறது. அது சில சமயங்களில் இந்த இடத்த நம்ம பார்த்த மாதிரி இருக்கோ, இந்த ஆளை நம்ம எங்கேயோ தெரிஞ்ச மாதிரி தெரியுதே அப்படின்னா அவங்க போன பிறவியில் நம்ம கூட இருந்திருக்கலாம், போன பிறவியில் அந்த ஊர்களில் வசித்திருக்கலாம். அதுக்கு தான் சடாரி சாத்துறது. ஜடாரியிலே பெருமாளுடைய திருவடிகள் பதிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி அந்த பழைய பிறவி ஞாபகம் மறப்பதற்காக அந்த குங்குமத்தை நெற்றியிலே வைக்கிறோம். இந்த குங்குமங்கிறது மஞ்சள் சுண்ணாம்பு கலந்து செய்யப்படக்கூடியது. படிகாரம், விரலி மஞ்சள், இப்படி பல ஃபார்முலா இருக்குது. இதிலே மோதிர விரலிலே மோதிர விரலிலே குங்குமத்தை எடுத்து வைத்தால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும். கட்டை விரலிலே குங்குமத்தை எடுத்து வைக்கிறவங்களுக்கு வந்து துணிச்சல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றது. ஆள்காட்டி விரல் அப்படிங்கிற குரு விரலிலே குங்குமத்தை எடுத்து வைப்பவர்களுக்கு நிர்வாக திறமை அதிகரிக்கும். நடுவிரலிலே, அது சனி விரல் அப்படின்னு சொல்றோம், அதுல குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைக்கிறவங்களுக்கு ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒருத்தரை பார்க்கும்போது அவருக்கு நெத்தியில வந்து ஒரு பெரிய ட்ரையாங்கிள் சைஸில் குங்குமம் வச்சுருந்தார். என்னையே இவ்வளோ பெரிய குங்குமம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்ததாகவும் சும்மா அப்படி வச்சுருந்துருக்காரு. அது ஒரு 6 மாதம் என்னவோ ஒரு கடவுள் பக்தி அதிகமான ஒரு காலத்தில் வைக்கும்போது அந்த நெற்றியில் வந்து அது அந்த இடம் வந்து அவருக்கு கருத்து விட்டது. இப்போ இந்த குங்குமம் வைக்கலைன்னா அந்த இடம் கருப்பாக தெரியும். அதனால் அவருக்கு பேரே redlight அப்படின்னு மாறினதாக சொன்னார். இது மகிழ்ச்சிகரமானதா துன்பகரமானதா தெரியவில்லை. ஆனால் குங்குமம் இப்போ பல நிறங்களில் இருக்குது. பவுடர் மாதிரி முன்னால் வந்து ஒரே நிறம்தான். அரக்கு கலரில் குங்குமம் வைப்பது சிவசக்தி குங்குமம்னு சொல்கிறோம். அரக்கு கலரிலே வைப்பது. ஆஞ்சநேயர் வைப்பது அது செந்தூரம். ஸோ சூரியனை இதை காரகமாக கொள்ள முடியுமானா சூரியனை கொள்ள முடியாது. சூரியன் வந்து ஆரஞ்சு கலர் தான். அது ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கிறது ஆரஞ்சு. மற்ற சிவப்பு கலரில் இருக்கிறது, அரக்கு கலர் இருக்கிறது நம்ம செவ்வாயத்தான் கொள்ள முடியும். ஏன்னா குரு போய் சூரியன் ஆக முடியாது, சூரியனும் குருவாக முடியாது. குரு வந்து மங்களனோட இணைகிறது. அதாவது மஞ்சள் சந்திரன் அப்படிங்கிற சுண்ணாம்பு, மஞ்சள் அப்படிங்கிற குரு, குரு சந்திரன் இரண்டும் இணைகிறது தான் சுண்ணாம்பு. நம்ம வந்து சுக்கிரன்னு கூட சொல்லலாம். இதை ரெண்டையும் இணைத்து அதை செவ்வாயாக மாற்றுவதுதான் குங்குமம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. குங்குமத்தை நெற்றியில் வைத்தால் உதவிக்கு எப்போவுமே ஆள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்கிறது. குங்குமத்தை நெற்றியில் வச்சா நமக்கு உதவிக்கு ஆள் வரும். அது ஒரு மங்கள சின்னத்தின் திருமணம் ஆயிருக்குது அப்படின்னா ஒரு குங்குமம் வைத்திருப்பார். அது பெண்ணாக இருக்கும்போது இருக்கு. நேபாளிகள் வந்து குங்குமத்தை முக்கியமாக வைக்கிறாங்க, ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறது இல்லை. அதுக்காக நாம் ஒருத்தர் பர்சனலில் போய் நீங்கள் ஸ்டிக்கர் போட்டு தான் வைக்கக்கூடாது, குங்குமம் தான் வைக்கணும்னு சொல்கிறது அது அவங்கவுங்க தனிப்பட்ட உரிமைகள். அதை நான் தவறாக சொல்லவில்லை. இருந்தாலும் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு kumarasamy, paimpozhil thirumalai Kumarasamy யை வணங்கணும். அவருக்கான பாடல் என்னன்னா, சிந்தூர வர்ணாய சூமண்டலாய சூவர்ண ரத்னாபர்ணாய துப்யம் பத்மாபி நேத்ராய சுபங்கஜாய பிரமேந்திர நாராயண சங்கராய சம்ரக்த சூர்ணம் சசுவர்ணம் தோயம் சகு குங்குமாபம் சகுசம் சபுஷ்பம் பிரதத்த மாதாய சகேம பாத்ரே சகஸ்பரபோனோ பகவான் பிரசீத. இதை paimpozhil அப்படிங்கிறது thirumalai kumarasamy ஆலயம், குற்றாலம் தென்காசி கிட்ட இருக்குது. 2 ஜீவ சமாதிகள் இருந்தது. உத்திராட நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டியது. இந்த காலபுருஷ தத்துவத்திலே 7ஆம் இடம் களத்திரம் அப்படிங்கிற இடத்தின் அப்படிங்கிறது துலாம். துலாத்திலே சூரியன் நீசமாவதால் குங்குமம் சூரியனுக்கு உரியது அல்ல, அது மங்களகாரகன் என்னுடைய செவ்வாய்க்கு உரியது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தற்போது பார்த்தீங்கன்னா பச்சை கலரிலே ஒரு குங்குமம் வைக்கும் பழக்கம் வந்திருக்கிறது. அந்த பச்சை கலர் குங்குமம் குபேரனை குறிக்கக்கூடியது. இந்த சென்னையிலே ரத்னகிரி அப்படிங்கிற இடத்துல குபேரன் ஆலயம் இருக்கு. அங்கே வந்து பச்சை கலர் குங்குமம் வந்து வழங்குறாங்க. அந்த பச்சை கலர் குங்குமத்தை அணிந்தால் பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டும் என்று பச்சை கலர் குங்குமத்தை அணியும் பழக்கம் பலருக்கு இருக்கிறது. அப்புறம் கணக்கம்பட்டி சாமிகள் அவரை வணங்குவோர்களும் பச்சை கலர் குங்குமத்தை இப்பொழுது அணிந்து கொள்கிறார்கள். இந்த குபேரனை வணங்குவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் இருந்திருக்குது. கணக்கம்பட்டி சாமியுடைய பச்சை குங்குமம் இப்போ ஒரு 3-4 வருடமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு முன்னால் கூட இருக்கலாம். இந்த மதுரையிலே தாளம்பூ, மீனாட்சி அம்மனுடைய தாளம்பூவில் குங்குமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ தாளம்பூவில் குங்குமம் ரெடி பண்ணியிருக்காங்களாங்கிறத பற்றிலாம் எனக்கு தெரியல. பட் இந்த தாளம்பூ குங்குமங்கிறது மதுரை போனால் மிக பிரபலமாக உள்ளது. அனைவரும் குங்குமத்தை அணிவோம். இப்போ நம்ம குங்குமம் அணியும் போது குங்குமம் சிந்துனா கெட்டதா அப்படின்னு கேட்டால் குங்குமம் சிந்தினால் நல்லது அப்படின்னு தான் சொல்லுகிறது. திருநீர் சிந்தினால் சிறப்பில்லை, குங்குமம் சிந்தினால், மஞ்சள் சிந்தினால், தரையிலே சிந்தினால் நல்லது என்றுதான் சகுன அடிப்படைகளிலே.